بسم الله الرحمن الرحيم.
لمسجد أسس على التقوى من أول يوم أحق أن تقوم فيه، فيه رجال يحبون أن يتطهروا والله يحب المطهرين.
பார்க்கக்கூடிய திண்ணையில் அமர்ந்திருந்தார்கள், ஒரு ஓரமாக உட்கார்ந்திருந்தார்கள். குடும்பமும் பொருளாதார குடும்பமும் வீடும் இல்லாமல் இருக்கிறார் என்றல்ல, இஸ்லாமிய விருந்தாளிகள் என்று இமாம்கள் இவர்களை பற்றி பதிவு செய்கிறார்கள். அல்லாஹ்வுடைய விருந்தாளி யாரு? அல்லாஹ்வுடைய இல்லத்திற்கு செல்லக்கூடிய மக்கா மதீனாவுக்கு ஹஜ் உம்ராவுக்கு செல்லக்கூடியவர்களே அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்வுடைய விருந்தாள் லுயூஃபுர் ரஹ்மான். இவர்கள் லுயூஃபுல் இஸ்லாம். யாரு? இஸ்லாமிய விருந்தாளிகள் என்று இமாம்கள் பதிவு செய்கிறார்கள் என்ற ஹதீஸை நாம் பார்க்கிறோம். சகோதரர்களே, இந்த திண்ணை தோழருடைய வரலாறை நீங்கள் எடுத்து பார்த்தீங்க என்று சொன்னால், இவர்கள் ரசூலுல்லாவுக்கு சதக்கா வந்தால் இவர்களுக்கு எந்த விதமான உணவு ஏற்பாடு கிடையாது. சகோதரர்களே, குடும்பம் இல்லாதனால் இவர்கள் அந்த பள்ளிவாசல் திண்டிலே இருப்பாங்க. என்ன செய்வார்கள்? இவர்களுக்கு உணவு என்றால் சதக்கா வந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் கொடுத்து விட்டுருவாங்க. நபிகள் நாயகத்து ஹிபத் அன்பளிப்பு ஏதாவது வந்துச்சுன்னா உடனே அந்த திண்ணை தோழர்களையும் அழைத்து அந்த அன்பளிப்பை ரசூலுல்லாவும் சேர்ந்து சாப்பிடுவார்கள். அன்சாரிகள் யாராவது வீட்டுக்கு விருந்து கூப்பிட்டால் இவர்களை அழைத்து செல்வார்கள். சில விருந்துகள் சாப்பாடு வீட்டில் அவர்கள் ஆக்கினால் அந்த சாப்பாடு என்ன செய்யப்படும்? இந்த திண்ணை தோழர்களுக்கு என்று கொண்டு வந்து கொடுப்பார்கள். இன்னொரு முக்கியமான செய்தி இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி பதிவு செய்கிறார்கள். இவர்கள் தங்கக்கூடிய திண்ணைக்கு மேலே ஒரு கயிறு கட்டப்பட்டிருக்கும். அந்த பழைய வரலாற்றில் பாருங்க எப்படி இருக்கு. அந்த கயிறு கட்டுனா அந்த கயிறு தொங்கிக்கிட்டு இருக்கும். அந்த கயிறுல கொண்டு என்ன செய்வாங்க? பேரிச்சம்பழத்துடைய அந்த கொலையை அப்படி மாட்டிட்டு போயிடுவாங்க. யாரு? தங்களுடைய பேரித்தம்பழத்துடைய தோட்டத்திலிருந்து வரக்கூடிய அந்த பழத்துடைய கொலையை அப்படி மேலே கட்டி விட்டுட்டு போயிடுவாங்க. ரொட்டியை வந்து அப்படி உணவை தூக்கி கட்டிட்டு போயிடுவாங்க. சாப்பாடு எதுவும் வீட்டில் இருந்துச்சுன்னா யார் தர்றா யார் வைக்கிறாங்கலாம் தெரியாதான். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி பதிவு செய்கிறார்கள். நேர கொண்டு வந்து கட்டி விட்டுட்டு போயிடுவாங்க. எப்ப தேவையோ அப்ப அந்த அஸ்ஹாபு சுஃபா திண்ணை தோழர்கள் எடுத்து சாப்பிடுவார்கள், பிறருக்கும் வழங்குவார்கள். இந்த ஒரு யார் கொடுக்கிறார் யார் வந்து கட்டி போட்டார் என்பது தெரியாது என்பதனால் இவர்கள் அதை விரும்பி அதை தேவைப்படுற நேரத்தில் உணவை சாப்பிட்டு இருக்கிறார்கள். இதை கேவலப்படுத்தும் விதமாக மிக தாழ்வான மிக கேவலமாக மதிக்கப்படக்கூடிய பேரிச்சம்பளத்துறை எல்லாம் முனாஃபிக்கள் என்ன செய்வார்கள்? இவர்களை இழிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக தரம் குறைந்த பேரிச்சம்பளத்தை கட்டிட்டு போவாங்க. இவர்களுக்காகவே அல்லாஹ் தாலா குர்ஆன் வசனத்தை இறக்குகிறான். என்ன? அஷைத்தான் யஇதுக்குமுல் ஃபக்ர வ யஅமுருக்கும் பில் ஃபஹ்ஷா. ஷைத்தான் ஏழ்மை கொண்டு ஏவுகிறான், அநியா அசூசையான காரியத்தை ஏவுகிறான், அல்லாஹ் மன்னிப்பையும் ஃபதுலையும் உங்களுக்கு வாக்களிக்கிறான் என்று இந்த வசனத்தை அல்லாஹ் இறக்கி நீங்கள் செய்யக்கூடிய தவறை உணர்ந்து பாருங்கள் என்பதை போன்ற அந்த வசனத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த முனாஃபிக்குகளுக்காகவே குர்ஆனுடைய அந்த வசனம் இறங்கப்படுகிறது. ஆக இப்படி இவருடைய உணவு என்பது அல்லாஹ்வுடைய தூதர் ரசூல் இமாம் ஃபத்ஹுல் பாரி ரஹ்மத்துல்லாஹி பதிவு செய்கிறார்கள். அன்சாரிகள் தங்கள் வீடுகளுக்கு அழைத்துச் செல்வார்கள். பெரும்பாலான நேரங்கள் இவர்களை நிறைய பேர்கள் வந்து கவனித்து உணவை கொடுத்து கண்ணியப்படுத்துவார்கள், வீட்டுக்கும் அழைத்து செல்வார்கள். யாராவது கொடுக்க விரும்பினால் இன்னார் தான் கொடுத்தார் என்பது யாருக்கும் தெரியாது. இவர்களும் வேண்டும் என்ற எண்ணத்தோடு போய் நிற்கவும் மாட்டாங்க. ரொம்ப முக்கியமான விடயம் வரலாற்றில் நாம் பார்க்கிறோம். திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம் இவர்களுக்காகவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறக்குகிறான். அந்த வசனம் என்னவென்றால், லில் ஃபுகரா இல்லதீன உஹ்சிரு ஃபீ சபீலில்லாஹ் லா யஸ்தத்திஊன தர்பன் ஃபில் அர்தி. திருமறை குர்ஆனுடைய 2ஆம் அத்தியாயத்துடைய 273 அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வுடைய பாதையிலே பூமியில் நடமாடி வாழ்க்கை தேவைகளை நிறைவேற்ற முடியாமல், பூமியில் நடமாடிக்கொண்டு வாழ்க்கை தேவைகளை நிறைவேற்ற முடியாத, எதுவும் செய்ய முடியாத அளவுக்கு அல்லாஹ்வுடைய பாதையில் தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருப்பவர்களுக்குத்தான் உங்கள் தான தர்மங்கள் உரியவை. எதுவுமே இல்லை, நடமாடி இருக்கிறாங்க பூமியில, அவங்களுக்கு தான் அவங்க தான தர்ம சதக்கா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் அடுத்து சொல்றான், பிறரிடம் யாசிக்காமல் தங்களுக்கு பேணுதலை அவர்களை உருவாக்கி கொண்டு, சுயமரியாதை கௌரவம் ஏன்னு சொல்லி யாசகம் கேட்க மாட்டாங்க இந்த திண்ணை தோழர்கள். தங்கள் சுயமரியாதை பேணிக்கொண்டு யாரிடமும் யாசிக்காத அவர்களுடைய பேணுதலை கண்டு யஹ்சபுஹுமுல் ஜாஹிலு அக்னியா மினத் தஅஃபுஃபி, ஒரு மடையன் புரிந்து கொள்வான், பெரிய பணக்காரனா இருப்பார் போல தெரியுதா யாரு இவர்களை பத்தி யார்கிட்டையும் கேட்டு சுயமரியாதை விட்டு தாங்கன்னு கேட்க மாட்டாங்க. ஆனா பார்க்கக்கூடியவங்க எப்படி தெரியும் இந்த அசாபு சுஃபாவை? எப்படி பெரும் பணக்காரரா இருப்பார் போல தெரியுதா, செல்வத்தில் உயர்ந்தவனா இருப்பாங்க போல தெரியுதா, அவங்களுடைய உடையும் அவங்களுடைய நடவடிக்கை அந்த ஒழுக்கத்தை பார்த்தா இவர்கள் பெரும் பணக்காரர் என்று நினைப்பார்களாம். அடுத்து அல்லாஹ் சொல்றான், லா யஸ்அலூன நாஸ இல்ஹாஃபா, யார்கிட்டையும் வருந்தி கேட்க மாட்டாங்க. பார்க்கிறவருக்கு பெரிய அணியா பெரிய பணக்காரரா தெரியும். இரண்டாம் அத்தியாயத்துடைய 273வது வசனத்தில் சூரா பக்கராவுடைய 273 அல்லாஹ் இவர்களை பற்றி பேசுகிறான். வருந்தி கேட்க மாட்டாங்க. அப்ப நீங்க அவங்களுக்கு தான் சதக்கா கொடுக்கணும், தேடி போய் கொடுக்கணும். பார்க்கும்போது கேட்க மாட்டான், உடைகள் நல்லா இருக்கும், அவர் பேசுற பேச்சு கண்ணியமா இருக்கும், ஆனா வறுமையில் இருப்பான். அவரை தேடி போய் கொடுங்க என்று இஸ்லாமிய மார்க்கம் இவர்கள் விடயத்தில் ஒரு அற்புதமான வசனத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறக்கி இவர்களுக்காக ஒரு கண்ணியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்துகிறான். சகோதரர்களே, இவர்கள் காட்டிய வரலாற்றுக்குரிய முக்கியமான சம்பவத்தை நாம் எடுத்து பார்த்தோமேயானால், இவர்களுக்கான ஆடை இமாம் புகார் ரஹ்மத்துல்லாஹி பதிவு செய்கிறார்கள், ஒரே ஒரு கீழாடை இருக்குமா. அந்த கீழாடை தான் அஸ்ஹாபு சுஃபா திண்ணைத்தோருடைய ஆடை. சில நேரங்களில் குளிர் வந்துச்சுன்னு சொன்னா அந்த கீழாடை என்ன செய்வாங்க, மேலே போத்திக்கிட்டு படுத்துருவாங்க. இன்னும் சில ஹதீஸ்ல வருகிறது, அவர்களுக்கு ஒரே ஒரு போர்வை இருக்குமா. இமாம் புகாரி பதிவு செய்கிறார் ரஹிமஹுல்லாஹ், முஸ்லிமும் இந்த ஹதீஸை பதிவு செய்கிறார்கள். இந்த திண்ணை தோழருக்கு ஒரு போர்வை இருக்கும், அந்த போர்வை கழுத்துல கட்டிடுவாங்களாம். சிலர்களுக்கு கரண்டை காலுக்கு மேல வரைக்கும் அந்த போர்வை இருக்குமா. சிலர்களுக்கு அந்த போர்வை சின்னதா இருக்கிறதுனால முட்டுக்கால் வரைக்கும் வந்துருமா. எனவே பெண்களே, சட்டம் இப்பதான் வந்துச்சு, ஆண்கள் சுஜூதிலிருந்து எழுந்ததற்கு பின்பு உங்க தலையை உயர்த்துங்கன்னாங்க. ஏன் காரணம் தெரியுதா? பெண்களே, நீங்கள் சஃபில் நின்றால் ஆண்களுக்கு பின்னால் பெண்கள் நிற்பார்கள் மஸ்ஜித் நபவியிலே. ஆண்கள் தலையை அல்லாஹ் அக்பர் என்று சுஜூதிலிருந்து உயர்த்தியதற்கு பின்பு நீங்க என்ன செய்யுங்க, உங்க தலையை உயர்த்துங்கன்னாங்க. ஏன் தெரியுதா? அந்த மறைவான பகுதி பின்னால் நிற்கக்கூடிய பெண்களுக்கு தெரிந்துவிடக்கூடாது என்பதற்காக. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி பதிவு செய்கிறார்கள், சஹாபாக்கள் அநேக பேர்கள் தங்களுடைய ஒரு ஆடையை கட்டிக்கொண்டவர்கள் போவார்கள். அப்படி போகிற போது மறைவான பகுதி தெரியக்கூடாது என்பதற்காக அந்த ஒரு ஆடையை அடிக்கடி கையில் பிடித்துக் கொண்டு இப்படி மறைத்தவர்களாகவே சொல்லுவார்கள். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். இவர்கள் யார் என்று நான் பின்னாடி சொல்றேன். எப்பேற்பட்ட கண்மணிகள் இந்த லிஸ்ட்ல வர்றாங்கன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். எவ்வளவு பெரிய சிறந்தவர்கள் நீங்க பார்க்கணும். உணவு இல்லை, ஆடை இல்லை, சகோதரே, வாழ்விலே எதையுமே அனுபவித்ததில்லை. இந்த மார்க்கத்திற்காகவே ரசூலுடைய பார்வைக்கு முன்னால் அமர்ந்து அந்த திண்ணையில் அமர்ந்து மார்க்கத்தை கேட்பது, வசனத்தை மனப்பாடம் செய்வது, அதை ஹதீஸ்களை அறிவித்து பிறருக்கு சொல்லுவது, இதுவே தன்னுடைய வேலையாக இருக்கும். கல்வி ஞானத்தை பெறுவது எப்படி? இன்றைக்கு நான் கடைவீதிக்கு போறேன், நாளைக்கு நீங்க கடைவீதிக்கு போங்க. நீங்க போயிருக்கிற நேரத்துல நான் ரசூலுல்லாஹ்வுடைய சபையில உட்கார்ந்து என்ன வசனமெல்லாம் வருதோ அதை என்ன செய்யறேன், கேட்டு மனப்பாடம் பண்ணி உங்களுக்கு சொல்றேன். நீங்க நாளைக்கு இங்க உட்காருங்க ரசூலுல்லாஹ்வோட, நான் நாளைக்கு கடை வீதிக்கு போறேன் என்று சொல்லி சின்ன சின்ன வேலைகளையும் செய்வாங்க. ஒரே அடியா அப்படியே துறவியா போய் அப்படி நினைச்சக்கூடாது. ஒண்ணுமே இல்லை பள்ளியிலே அப்படி இல்லை, விறகு உடைக்க போவாங்க, சின்ன கூலி கிடைக்கும், அந்த வேலையும் செய்வாங்களாம். போய் மக்களுக்கு யாருக்காவது சேவை செய்யணுமா? பள்ளியில உட்கார்ந்துட்டு மட்டுமல்ல, பொதுமக்களுக்கு சேவையா அஸ்ஹாபு சுஃபா திண்ணை தோழர் போவாங்க, கொஞ்சம் சம்பாத்தியம் பண்ணுவாங்க, மஸ்ஜித் நபவியில் உட்காருவாங்க. அது மட்டுமல்ல, மஸ்ஜித் நபவியில தண்ணி தீர்ந்து போயிரும் ஒது செய்வதற்கு, அந்த தண்ணியை நிரப்புவாங்களாம். யாரு? இந்த அஸ்ஹாபு சுஃபா பள்ளிவாசலோடு இணைப்பு. சகோதரர்களே, மஸ்ஜிதை நீங்கள் உங்களுடைய இரத்தத்தோடு உங்கள் ஈமானோடும் பிணைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலை ஒட்டி மஹல்லாவில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதை ஒட்டி நீங்கள் வாழவில்லை என்றால் ஈமான் பறிபோய்விடும். இந்த உம்மத்திற்கு சொல்ல வேண்டிய முக்கியமான பாடம், திண்ணை தோழர் என்பது வரலாறாக இருந்தாலும் மஸ்ஜிதோடு வாழ்வை கழிக்க வேண்டும். உங்கள் வீடுகள் இறை இல்லத்தை தாண்டி இருந்தால் உங்கள் வீட்டை நீங்கள் மஸ்ஜிதுக்கு அருகாமையில் ஆக்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சகோதரர்களே, இறை இல்லத்தினுடைய சப்தம் கேட்டுக்கொள்ள வேண்டும். முடிந்த அளவுக்கு நீங்கள் இறை இல்லத்தினுடைய வணக்க வழிபாடோடு இணைத்திருக்கக்கூடிய அந்த மஹல்லாவுடைய தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். காரணம், ஈமானுக்கான சாட்சியாக, நம்பிக்கையை வலுப்படுத்துவதற்கான அற்புதமாக அல்லாஹ் இந்த பூமியில் நேசிக்கக்கூடிய வீடுகளிலே சிறந்த வீடு எது? பைத்துல்லா, அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல். அதை கட்டி பிடித்தார்கள் சஹாபாக்கள். எனவேதான் இளைஞர்கள் 40க்கும் மேற்பட்ட தோழர்கள் திருமணம் முடிகிற வரைக்கும் எங்க போகல, வீட்டுக்கு போகல. இப்னு உமர் ரலியல்லாஹு இன்னும் சில சஹாபாக்கள் இரவு முழுக்க பள்ளிவாசலை தூங்குவார்கள். தங்களுக்கு திருமணம் முடிந்ததற்கு பின்பு பள்ளிவாசலை காலி செய்தார்கள். என்ன செய்வார்கள்? பள்ளிவாசல்ல இரவு தொழுகை பேணுவார்கள், வசனங்களை படிப்பார்கள், தூங்குவார்கள், எழுந்து தஹஜ்ஜுதை தொழுவார்கள். அல்லாஹ்வுடைய பள்ளி முழுக்க அந்த இளைஞர் கூட்டம் 40 நஃபர், இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி பதிவு செய்கிறார்கள், 40க்கு மேற்பட்ட தோழர்கள் மஸ்ஜிதில் இருப்பார்கள். நான் சொன்ன அந்த இப்னு உமர் யாரு?
திண்ணை தோழருடைய வரிசையிலே வருவார் என்பதை பார்க்கிறோம். திருமணம் முடிகிற வரைக்கும் இரவிலே அவர் அங்கே தூங்கிக் கொண்டிருந்தார். இப்படி பல சஹாபாக்களுடைய வரலாறை நாம் பார்க்கிறோம். ஆக ஆடை இல்லாமல் மிகவும் சிரமப்பட்டு தங்கள் வாழ்வியலை மார்க்கத்திற்காக கழித்தவர்கள். இப்பேற்பட்ட இவர்களுக்கான சிறப்பு மிகுந்த தோழர்கள் யாரெல்லாம் இதில் வர்றாங்க சகோதரர்களே? முதலானவர் யாரு? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, பிலால் இப்னு ரபாஹா ரலியல்லாஹு அன்ஹு, அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு, ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு, சுஹைப் பின் சினான் அர்-ரூமி ரலியல்லாஹு அன்ஹு, அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு, அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் ஏறத்தாழ நான் படிச்ச அத்தனை யாரு? முத்து முத்தான மார்க்கத்தின் கண்மணிகள். என்ன நினைச்சிடக்கூடாது, சாதாரணமா திண்ணையில உட்கார்ந்திருக்க அல்ல. முகஸ்ஸிரூன ஃபில் அஹாதீஸ், அல்லாஹ்வுடைய மார்க்கத்துடைய இமாம்கள் சொன்னார்கள், முகஸ்ஸிரூன மின ஸஹாபா, அதிகமான ஹதீஸ் அறிவித்தவர்கள் மிக முக்கியமானவர்கள் யாரு? சஹாபாக்கள். அதுல 5000க்கு மேற்பட்ட ஹதீஸ் அறிவிச்சது யாரு? முதல் நபர் யார் இருக்கிறார்? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. அடுத்த கண்டிஷன்ல யார் இருக்கிறார்? அடுத்தபடியாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அதுக்கடுத்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா, அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா இப்னு உமர் யாரு? உமர் அல்லாஹ்வுடைய மகன் இப்னு உமர். இவங்கெல்லாம் யாரு? 5000, 4000, 3000, 1000க்குட்பட்ட ஹதீஸ் அறிவிச்ச பல பேர்கள் முக்கியமானவர்கள். அதில் முதலானவர் யாரு? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. அதில் இரண்டாவது இடம் பிடிக்கக்கூடியவர் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு. சகோதரர்களே, நீங்களும் நானும் தொழுகை வணக்க வழிபாடுகளை பேணுகிறோமே, ஹஜ்ஜை செய்கிறோமே, நோன்பு இருக்கிறோமே, மார்க்கத்துடைய சட்ட வழிபாட்டுகளை இன்னைக்கு பின்பற்றி நடக்கிறோமே. எப்படி தொழுவது, எப்படி ருக்கு செய்வது, எப்படி உடை உடுத்துவது, எப்படி வாழ்வது, எப்படி ஜக்காத்து கொடுப்பது, எப்படி ஹஜ் செய்வது, இதை செய்கிறோமே. இந்த ஹதீஸை எல்லாம் அறிவித்த கண்மணிகள் யாரு? யாரு? ஒரே ஒரு போர்வையை போர்த்தி கொண்டு ஒரே ஒரு ஆடையில் முட்டு தெரிகிற சஹாபாக்கள். சகோதரர்களை, ரொட்டி துண்டு மட்டும் கிடைக்குமா என்று ஆர்வப்பட்ட தோழர்கள், பல நாட்கள் பசியோடு படுத்தவர்கள். ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி பதிவு செய்கிறார்கள், அஹ்லு சுஃபா திண்ணை தோழர்களிலே முதலானவரா என்று சொல்லப்படுகிற அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, கடுமையான பசி. அந்த பசியின் நேரத்திலே நான் பள்ளிவாசலுடைய வாசலிலே நின்று கொண்டிருந்தேன். எங்க? மஸ்ஜித் நபி வாசலிலே. எதற்காக? யாராவது வருவார்கள், ஒரு குர்ஆனுடைய வசனத்தை கேட்டு, அதை கேட்பது மட்டுமல்ல, அது எப்ப இறங்குச்சு, அது எதற்காக என்பது எனக்கு தெரியும். எப்படி சொல்றாங்க? தெரிந்தாலும் கூட நான் கேட்கிற வசனத்தை புரிந்து வா என்று சொல்லி அவர்களுடைய வீட்டுக்கு என்னை அழைத்து சென்றால், வீட்டில் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிற நேரம் பார்த்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய உணவு எனக்கு கிடைக்குமேங்கிற எண்ணத்துல ஃபஸஅல்துஹு, நான் கேட்டேன். பள்ளிவாசல்ல முதல்ல தொழுதுட்டு வாசல்ல நான் நிற்கிறேன். யார் வர்றா? அஸ்ஸித்தீக்குல் அக்பர். யாரு? அபூபக்கர் அஸ்ஸித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு. அபூ ஹுரைரா அறிவிக்கிறாங்க சகோதரர்களே, இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹ் பதிவு செய்கிறார்கள். ஃபஸஅல்துஹு அன் ஆயாத் மின் கிதாபில்லாஹ், ஒரு குர்ஆனுடைய வசனத்தை சொல்லி அபூபக்கர் அவர்களே இதுக்கு என்ன விளக்கம் தெரியுமா சொல்றாங்க. இந்த விளக்கம் அவரை விட எனக்கு நன்றாகவே தெரியும். இருந்தாலும் அபூபக்கர்ட்ட கேட்கறதுக்கு என்ன காரணம்? இதை கேட்ட உடனே வாருங்கள் என்று சொல்லி என்னை அழைத்துக் கொண்டே வீட்டுக்கு சென்று என்னுடைய பசியை போக்கி விடுவார் என்ற எண்ணத்திலே நான் கேட்டேன். கேட்டவுடன் மா அஸ்அலு இல்லா இஷ்பஅனி ஃபமர்ர வலம் யஃஅல், அதற்கு ஒரு சின்ன பதிலை மட்டும் சொல்லிவிட்டு என்னை விட்டு கடந்து சென்றார். அவருடைய எனக்கு எதுவும் செய்யவில்லை. அந்த நேரத்துடைய நிகழ்வு, அந்த நிலைமை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ஒன்றுமில்லை. இரண்டாவதாக நான் அமர்ந்து நின்று கொண்டிருந்தேன் வாசலிலே. மீண்டும் ஒருவர் வருவார் என்று வந்தவர் யார்? அல் உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு வந்தார். ஃபஸஅல்துஹு அன் ஆயாத்தில்லாஹ் அன் ஆயாத் மின் கிதாபில்லாஹ், இந்த வசனத்துக்கு என்ன விளக்கம் உமரே என்று கேட்டபோது அப்படியே என்னை கடந்து சென்றார். அதற்கான சிறு விளக்கத்தை கொடுத்து என்னுடைய நிலைமை என்ன என்பதை உள்வாங்கவில்லை. மூன்றாவதாக அல்லாஹ் அக்பர், ஃபமர்ர பினா அபுல் காசிம், யாரு? முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள். ஃபதபஸ்ஸம ஹீன ரஆனி, என்னை பார்த்த உடனே புன் சிரித்தார்கள். யாரு? என்னை பார்த்த உடனே புன் சிரிப்பு செய்தார்கள். யா அபா ஹுரைரா குல்து லப்பைக யா ரசூலுல்லாஹ், நான் வந்துட்டேன், சொல்லுங்க யா ரசூலுல்லாஹ். அல் ஹக்கு வ மலா ஃபஅத்பஅஹு, என் முகத்துடைய பாவனையை என்னுடைய எல்லா நிலைமையும் புரிந்து வாருங்கள் என்னோடு என்று சொல்லி என் ஹபீப் ரசூலுல்லாஹ் என்னை அழைத்துக் கொண்டு வீட்டுக்கு சென்றார்கள். ஃபஸ்தஅதன்து, வீட்டுக்கு அனுமதி கேட்டு வீட்டுக்குள் நுழைகிற போது நுழைந்தவுடன் வீட்டில் ஏதாவது இருக்குதா தான்லாம் கேட்கிற பழக்கம் சஹாபாக்கள் இல்லை. ஹல் மின் இந்தக யா ஆயிஷா, ஏதாவது இருக்கிறதா என்று தாழ்வோடு கணவன் கேட்பார். இருக்கிறது தா என்பதை விட ஏதாவது இருக்குதா, இருந்தால் சாப்பாடு, இல்லை என்றால் வெறும் பச்சை தண்ணி. சுப்ஹானல்லாஹ், இருக்கிறது. இன்னா இன்ன நஃபர், உங்களுக்கு அன்பளிப்பாக ஒரு குவளை நிறைய பால் வந்திருக்கிறது. அப்படியா, அந்த பாலை கொண்டு வா. சந்தோஷப்படுகிறார். அப்போ அறிவிக்கிறார்கள், என் பசிக்கான அத்துணை தீர்வும் இந்த பாலோடு முடிந்துவிடும் மாஷா அல்லாஹ் என்று சொல்லி நானும் உடனே செல்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் என்னை அருகில் அழைத்து, அபூ ஹுரைரா, மஸ்ஜித் நபவியில் இருக்கக்கூடிய அஸ்ஹாபு சுஃபாவுடைய தோழர் அத்தனை பேரையும் அழைத்து கொண்டு வா. உடனே உடனே நான் மனசுக்குள் சொன்னேன், இந்த ஒத்த பால் எனக்கே போதாது என் பசிக்கு. ஹதீஸ் வருகிறது, அப்படியே வருகிறது. இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதர் எல்லோரையும் அழைத்தால் எங்க நமக்கு காணும், இது எப்படி பத்தும் அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது இத்தாத்து மின் அல்லாஹ் ரசூல், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னால் கட்டுப்பட வேண்டுமே என்ற அடிப்படையில் நான் உடனே தூதர் சொன்ன சொல்லுக்கு மறுப்பு சொல்லாமல் அஸ்ஹாபு சுஃபாவை வாருங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அழைக்கிறார் என்று சொல்லி அழைச்ச உடனே 70 நஃபர், இன்னொரு ஹதீஸ்ல 100க்கு மேற்பட்ட திண்ணை தோழர்கள் எங்க வந்துட்டாங்க, ரசூலோட வீடு அறை தான், ஒரு சின்ன அறை. அறை முழுக்க நிரம்பி விட்டார்கள். எல்லோரும் வந்து அமர்க்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் என்னை அழைத்தார்கள். அபூ ஹுரைரா வா, இந்த பாலை எடுத்து எல்லோருக்கும் கொடு என்று சொன்னார்கள். இருக்கக்கூடிய பாலும் கொஞ்சம் தான், அது எல்லோருக்கும் கொடுக்க சொல்கிறார்கள் என்ற அடிப்படையில் நான் கொடுப்பதற்காக சென்றேன். ஒவ்வொருவராக ஒவ்வொருவராக குடித்தார்கள். குடித்து குடித்து அத்தனை பேரும் குடித்து முடிந்ததற்கு பின்பு அந்த பாலுடைய கோப்பையை கையில் வைத்திருந்தேன். அல்லாஹ்வுடைய தூதர், அல்ல இந்த பாக்கி வேற யாரும் பாக்கி இருக்காங்களா? லா யா ரசூலுல்லாஹ், அன ஓ அன்த, நீங்களும் நானும் தான் பாக்கி அல்லாஹ்வுடைய தூதரே. அப்படியா யா அபாஹிர்? ரொம்ப சந்தோஷப்பட்டு சிரிச்சு அவங்களுடைய நிலைமையை பார்த்து, உஷ்ரிப் நீ குடி. யா ரசூலுல்லாஹ் நீங்க குடிங்க. லா உஷ்ரிப் நீ குடி என்று சொன்ன உடனே நான் குடித்தேன். அல்லாஹ்வுடைய தூதரிடம் அந்த கோப்பை நீட்டினேன். மீண்டும் என்னை நோக்கி குடி அபூ ஹுரைரா, நான் குடித்தேன். மீண்டும் அல்லாஹ்வுடைய தூதரிடம் அந்த கோப்பை நீட்டினேன். மீண்டும் என்னை நோக்கி குடி என்று சொன்னார்கள். இப்படி 3 முறை சொன்னார்கள். 4வது முறையும் குடி என்ற போது யார சொல்லலாம், முழுமையா குடிச்சிட்டான் அல்லாஹ்வுடைய தூதரே, இனிமே இடமே இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் அந்த இடத்திலே சந்தோஷப்பட்டு ஃபஹமிதல்லாஹு, அல்லாஹ்வை புகழ்ந்து அல்லாஹ்விடத்தில் அந்த இடத்திலே நன்றி பாராட்டுகிறார். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு நன்றி பாராட்டுகிறார்கள். ஹதீஸை அறிவிக்கக்கூடிய இமாம் விளக்கம் கொடுக்கிறார்கள். அல்லாஹ் நாடி அந்த பாலில் அவனுடைய அருள் பரக்கத்தை இறக்கி ஒட்டுமொத்த நபர்களுக்கும் இறைவனுடைய மாபெரும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் கொடுத்த முஅஜிஸாத் இமாம் புகாரி பதிவு செய்கிறார்கள். அத்தனை பேரும் அந்த பாலை குடிக்கார்கள். குடித்து முடித்ததற்கு பின்பு என்ன இருக்கு? அதில் பால் மிச்சமாக இருக்கிறது. இந்த நிலைமையில் நான் என்னுடைய வாழ்வை வாழ்ந்தேன். என் வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கும்? இமாம் புகாரி பதிவு செய்கிறார்கள், வைத்த அலா பத்தனிகி மினல் அருள், நான் பூமியில போட்டு என் வயித்தை போட்டு அமுக்குவேன். பசியினுடைய கொடுமை. யாரு? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். பசியில என்னுடைய வயிறை கொண்டு நான் பூமியில தலையில போட்டு அமுக்குவேன். சில நேரத்தில் ஒரு 2 கல், ஒரு கல்லை இடுப்பில் கட்டி கொண்டு, ஏனென்றால் பசி இருந்தால் அப்படி குனிஞ்சிருவோம். நேர நிற்பதற்காக, ஸ்ட்ராங்கா நிற்பதற்காக 2 கற்களை கட்டி கொண்டு நான் நிற்பேன். யாரு சொல்றது? யார் சகோதரர்களே? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. சில நேரத்தில் மயங்கி நான் மெஹராபில் கிடப்பேன் மஸ்ஜித் நபவியிலே. என்னை பார்த்து ஒரு பைத்தியக்காரன் படுத்திருக்கிறான் என்று சொல்லி என்னை தாண்டி செல்வார்கள் சிறுவர்கள். நான் பைத்தியம் அல்ல, பசியினுடைய மயக்கத்தினால் மஸ்ஜித் நபவியுடைய திண்ணை பக்கத்தில் அந்த மெஹராபுக்கு கீழே நான் படுத்திருப்பேன். என்னை பார்த்து பைத்தியம் என்று சொல்வார்கள். கடுமையான பசியினால் யாரிடமும் கேட்காமல் சுருண்டு படுத்திருப்பேன். சுப்ஹானல்லாஹ். உலகத்தின் மாபெரும் வல்லரசுகளாக மாறினார்கள் இந்த சஹாபாக்கள். சகோதரர்களே, இந்த சொல்லப்பட்ட 70க்கு மேற்பட்டவர் ஈராக்குடைய கவர்னராக மாறினார்கள். பின்னால் ஒரு காலகட்டத்திலே எகிப்தின் கவர்னராக அல்லாஹ்வுடைய தூதர் ஆக்கினார்கள். இந்த அபூ ஹுரைரா பஹ்ரைனுடைய கவர்னராக மாறினார்கள். பெரும் செல்வத்தை மிக விரைவில் சம்பாதித்து வந்தார்கள். இது எப்படி வந்துச்சுன்னு ஹலீஃபா உமர் கேட்பார்கள். நான் சொந்த சம்பாத்தியத்தில் வாங்கினது. நம்பிக்கை இல்லை.
ஆள் அனுப்ப சொல்லுவாங்க. யாரு? அபூ ஹுரைரா. பஹ்ரைன்ல நான் சொந்த சம்பாத்தியத்தில் வாங்கின காசு என்று சொல்லியும் கூட தெளிவான கலீஃபா அல்லவா, நீதமான கலீஃபா அல்லவா, ஆளை அனுப்பி இவர் சம்பாதித்ததானா என்று கேட்டு அதை வர சொல்லி அந்த அளவுக்கு உறுதிப்படுத்துவார்கள். மிகப்பெரிய செல்வந்தர் அபூ ஹுரைரா மாறினார். இவருடைய காலங்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின்பு திண்ணை இருந்தது. இவரெல்லாம் ஒவ்வொரு இடமாக அடுத்த ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தார்கள். ஆங்காங்கே மாஷா அல்லாஹ் பின்னால் அமைச்சர்கள் ஆனார்கள். அல்லாஹ் பரக்கத்தை கொடுத்து ஆங்காங்கே பரவி போனார்கள். ஆனால் உலகம் முழுக்க இஸ்லாமிய வரலாற்றில் இன்றும் பேசப்படக்கூடிய அஸ்ஹாபு சுஃபா என்ற திண்ணை தோழர்கள் வரலாறுகளை மறக்க முடியாத, யோசிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு அற்புதமான பரிணாமத்தை இவர்கள் பெற்றார் என்றால் அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை சகோதரர்களே. அதில் மிக குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் இந்த இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு, இந்த அஸ்ஹாபு சுஃபாவில் இருக்கக்கூடிய இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு, ரசூலுல்லாஹ் ஃபதஹல நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹுவ யதுஉ, பள்ளிவாசல்ல துஆ செஞ்சிட்டு இருக்காங்க. யாரு? இந்த திண்ணை தோழர் இப்னு மஸ்ஊத். இவர் யார் தெரியுங்களா உங்களுக்கு? திருக்குர்ஆன மிக அழகிய குரலில் ஓதுபவர் யாரு? அப்துல்லா பின் மஸ்ஊத். இப்னு மஸ்ஊத்னானே புரியும், அப்துல்லா பின் மஸ்ஊத். அன்னைக்கே சொன்னேன், அப்துல்லாங்கிற பேர்ல முக்கியமான நபர்கள் சொன்னா இல்லையா? Abdullah bin Abbas, Abdullah bin Umar, Abdullah bin Masud. அதில் இவர் குர்ஆனை 4 பேரிடம் கேட்டுக்கொள்ளுங்கள். அந்த 4 பேரில் ஒருவர் யாரு? இந்த அப்துல்லா பின் மஸ்ஊத். அழகிய முறையில் ஓதுவார். ரசூலுல்லாஹ் நுழையிறாங்க. திண்ணை தோழர், மிக கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய காலகட்டம், தொழுகையிலே அவர் இருந்து கொண்டிருக்கு துஆ செய்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, ஃபசல் யா இப்னு மஸ்ஊத், உனக்கு என்ன வேணும் கேளு, உனக்கு என்ன வேணும் கேளு. எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க, உனக்கு என்ன வேண்டும் நீ கேள். எனக்கு மனசு ஏற்பட்டது, அல்லாஹ்வுடைய தூதரிடம் கேட்க வேண்டிய முக்கியமான ஒரு தருணம் இது. ரசூலுல்லாஹ் ஒரு வார்த்தையை சொல்லி துஆ செய்யுங்க, என்ன வேணும்னு கேட்டா என்ன அர்த்தம்? அல்லாஹ் உடனே கபூல் செய்வான். ஒரு அற்புதமான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நாம் சாதாரணமாக விட்டுவிடக்கூடாது என்பதற்காக நான் 3 விடயத்தை அல்லாஹ்விடம் கேட்டேன், தூதர் ரசூலுல்லாஹ்விடம் நான் சொன்னேன். அது என்ன? அந்த மூன்றில் எது என்பதை கேட்பதற்காக பல சஹாபாக்கள் ஆச்சரியப்பட்டாங்க. எங்களுக்கெல்லாம் கிடைக்காத பாக்கியம் இப்னு மஸ்ஊதே, அப்படி என்ன 3 விடயத்தை நீ கேட்டாய்? எப்படிப்பட்ட சஹாபாக்கள் பாருங்க. முதலில் கேட்டார்கள், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஈமானன் லா யர்தத் வ நிஅமத்தன் லா யன்ஃபத் வ முராஃபகத்தன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஅலல் ஜன்னா அல் குரஃப். 3 விடயம். யா அல்லாஹ், நிலை மாறாத திரும்பி விடாத ஈமானை நான் கேட்கிறேன் உங்ககிட்ட. எப்பேற்பட்ட வார்த்தை பாருங்க சகோதரர்களே, முர்த்தத்தாகாத ஈமான். சகோதரர்களே, சோதனை வந்து பைத்தியக்காரன் நினைக்கக்கூடிய அளவுக்கு ஆடையே இல்லாமல் உணவே இல்லாமல் மிக மோசமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவர்கள், என்னவென்று முன்னே தெரியாமல் சாப்பாடு இல்லாமல் தண்ணீர் இல்லாமல் படுத்த படுக்கையா சசாபு சுப்பா திண்ணை தோழர்கள், அவருடைய ஈமான் கடைசி கட்டத்தில் கூட மாறாமல் அந்த ஈமானை என்றைக்கும் பேணி பாதுகாக்க வேண்டும் இறைவா, இவ்வளவு பெரிய கஷ்டம் எங்களுக்கு வந்தாலும் எங்களுக்கு முக்கியமான ஒரு பாக்கியம் என்ன கிடைச்சிருக்கு? நீ தந்த பாக்கியம் என்னது? இஸ்லாம், ஈமான். இந்த ஈமானை விட்டு மாறாத ஒன்றை நான் உங்களிடம் கேட்கிறேன். எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க, முர்த்தத் இல்லாமல் இஸ்லாமிய வாழ்க்கையை வாழுகிறாள், இஸ்லாமிய அடிப்படை குடும்பத்திலே பிறக்கிறாள், யாரோ ஒருவர் மீது இருக்கக்கூடிய நேசத்தினால் ஒரு குஃப்ரியத்தான ஒருவனை தேர்ந்தெடுத்து செல்லக்கூடிய வாழ்க்கை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒரு அந்நிய ஆண் அந்நிய பெண்ணோடு இப்படித்தான் பேச வேண்டும். இந்த அடிப்படையில் ஒரு அந்நிய பெண்ணாக இருந்தால் அது எவ்வளவு பெரிய பேச்சாக இருந்தாலும் சரி, மக்கள் மன்றத்திலே நான் கூட படிக்கக்கூடிய சகோதரர், அவர் என்னுடைய காக்கா மாதிரி, என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர், எனக்கு தெரிந்த காக்கா, எனக்கு தெரிந்த சகோதரர், என்ன வார்த்தை சொன்னாலும் ஓ அந்நிய பெண்ணே, அவன் உனக்கு யாரு? அந்நிய ஆண் தான். பயணிப்பது தடை, தனிமையிலே பேசுவது தடை, அவரோடு செல்வது தடை. உனக்கு ஹலாலான வாழ்க்கை முறை என்றால் உனக்கு ரப்பு தந்திருக்கக்கூடிய திருமணம் முடிக்கப்பட்ட அந்த ஆண் தான் உன் ஆண் துணை. அது அல்லாமல் ஒரு அந்நிய ஆணோடு பேசுவதும் பழகுவதும் செல்வதும் அது ஹராம். அவர் அந்நிய ஆணோடு பேசினால் என்ன பெரிய தப்பு இருக்க போறது என்றமெல்லாம் இன்றைக்கு லிவிங் டுகெதர், அல்லாஹ் இலாஹ இல்லல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம், லிவிங் டுகெதர் அது என்ன என்று படிக்கிற கல்லூரி மாணவர்களுக்கு தெரியும். ஹலாலான வாழ்வை முறையை தேர்ந்தெடுத்து மகர் கொடுத்து திருமண வாழ்க்கை வாழ்ந்து இப்படித்தான் ஒரு குடும்பத்தில் வாழ வேண்டும் என்று இஸ்லாமிய ஷரியா ஒரு ஆண் பெண்ணை ஒரு பெண் ஆணை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று இருக்கிற போது திருமணமே முடிக்காமல் கணவன் மனைவியாக ஒரு காலகட்டம் வரைக்கும் வாழ்வோம், வீட்டுக்கு தெரிய வேண்டாம், பின்னால் எப்படி வேணாலும் வாழலாம் அல்லது பிரிந்து கொள்ளலாம். லிவிங் டுகெதராம் கேடுகட்ட வாழ்க்கைக்கு பெயர் ஆங்கிலத்திலே. சகோதரர்களே, மதம் மாறிவிடாமல் திரும்பி விடாமல் உறுதியான ஈமானோடு என் ஈமானை தந்தருவாயாக. எப்ப ஆடை இல்லை, உணவு இல்லை, படுப்பதற்கு இடம் கிடையாது, குடிப்பதற்கு தண்ணீர் கிடையாது, ஒரு 2 பேர் சம்பளம், பல நாள் பட்டினி. ஆனால் கடைசி வரைக்கும் ஈமானன் லா யர்தத், யா அல்லாஹ் நான் திரும்பி விடாத, நான் மாறி விடாமல், நான் முர்த்தத்தாகி விடாமல் சிறந்த ஈமானை உறுதியத்தா. இப்னு மஸ்ஊத் அஸாபு சுஃபா திண்ணை தோழர். இரண்டாவது வநிஅமத்தன் லா யன்ஃபத், யா அல்லாஹ் இப்ப வரைக்கும் நீ தந்திருக்கிற நியாமத்தை தடுத்து விடாத நியாமத்தை தான். சுப்ஹான், என்ன நியாமத்து? மனிதன் புரிகிறான், மனிதன் வழங்கி வைத்திருக்கிறான். ஆடம்பரமான வாழ்க்கையும் ஆடம்பரமான கார்களும் அதிகப்படியான செல்வங்கள் வைத்திருப்பதுதான் நியாமத். அவரை போன்று எனக்கு ஒரு வாழ்க்கை இல்லையே, நான் கஷ்டப்படுகிறேனே, எனக்கு நியாமத்தை ரப்பு தரலையே. இல்லை சகோதரா, உனக்கு இப்போது தந்திருக்கக்கூடிய இந்த ஏழ்மையும் பரக்கத், இப்போது நீ வாழுகிற வாழ்க்கையும் நியாமத். நீயாவது ஒரு நேரம் ரெண்டு நேரம் நானும் நீயும் சாப்பிடுகிறோம், ஆனால் பல நாட்கள் பட்டினியாக மெஹராபிலே கிடந்தவர்கள் திண்ணை தோழர்கள். அவர்கள் கேட்கிறார்கள், யா அல்லாஹ் இப்ப தந்திருக்க பாரு நியாமத். என்ன நியாமத்து? என்ன நியாமத்து? மஸ்ஜித் நபவி அஸ்ஹாபு சுஃபா திண்ணை தோழருக்கு மேல கட்டி போடுறாங்க கயிறு. அந்த கயிறுக்கு மேல தொங்கக்கூடிய ஒரு துண்டு பேரிச்சம்பளம்.
ஒரு துண்டு ரொட்டி திண்ணை தோழர்களுடைய உணவு. அந்த நியமத்தை கூட யாரப்பே அவங்க கீழா நினைக்கல, அசிங்கமா நினைக்கல, தாழ்வா நினைக்கல. யா அல்லாஹ், இப்போது நீ தந்து கொண்டிருக்கக்கூடிய நியமத்தை நீ தடுத்து விடாமல், லா யன்ஃபத், எனக்கு எந்த துண்டிப்பும் தடுப்பும் இல்லாமல் எப்போதும் இந்த அருக்குடையை தா. ரெண்டாவது துவா. மூணாவது, சுபஹானல்லாஹ், வாழுகிற காலமெல்லாம் எங்கள் உயிரை விட மேலான முஹம்மது ரசூலுல்லாவோடு வாழ்ந்தோம். இவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க. எது இலக்கு சகோதரர்களே? யார் உனக்கு உதாரண புருஷன்? யார் உன்னுடைய ரோல் மாடல்? சினிமா கூத்தாடியா? நவ நாகரிக நடிகர்கள் பின்னாடி போவதா? தலையில் முடி வைப்பதில் இருந்து, ஆடை போடுவதில் இருந்து, உன் வாழ்வியல் முறையில் பழக்க வழக்கத்தில் இருந்து அத்துணையும் எவருக்கோ சம்பாத்தியம் பண்ணி கொட்டக்கூடிய சாதாரணமான கூத்தாடிகள் உன்னுடைய முன்மாதிரியா? இல்லை. கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு இந்த மார்க்கத்திற்காக அத்தனையும் இழந்தோம். யார் இவங்கெல்லாம்? அஸ்ஹாபு சுஃபா, மக்காவில் மிகப்பெரிய பணக்காரர்கள். எல்லாவற்றையும் ஹிஜ்ரத் செய்து விட்டுட்டு வந்து சாதாரண திண்ணையில் படுத்து உணவில்லாமல் இருந்தார்கள். எதற்காக? இந்த மார்க்கத்திற்காக. எதற்காக? இந்த இஸ்லாத்திற்காக. எதற்காக? இந்த உயிரை விட மேலா மதிக்கக்கூடிய ரசூலுல்லாவுக்காக. அந்த ரசூலோடு இறைவா என்னை நீ மூணாவது துவா என்னது சேர்த்துருவாயாக. ஓ முராஃபத்தகன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஅல் ஜன்னத்தில் அலா, மஅ ஜன்னத்தில் அலல் குரஃப், அழகான மாட மாளிகையிலே என் ஹபீபோடு சேர்த்துரு. அபூபக்கருக்கு கேட்பாங்க, அப்படி என்ன துவா செஞ்சீங்க இப்னு மசூதே, அப்படி என்ன துவா செஞ்சீங்க? இந்த மூணைத்தான் நான் கேட்டேன் அபூபக்கர் என்று கண்ணீரோடு சொல்லுவார். யாரு? அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு. சகோதரர்களே, திண்ணையில் இருந்த இஸ்லாம் உலகம் முழுக்க பரவியது. திண்ணையில் உருவாகின அந்த 400-300 சஹாபாக்கள் ஹதீஸை தந்தார்கள், வாழ்வியலை கற்றுத் தந்தார்கள், நான் போடுகிற ஆடை எவ்வாறு என்று ரசூலிடம் கேட்டு சொல்லி தந்தார்கள். எனவே ஏழ்மை சோதனை அல்ல, பொருளாதாரம் இல்லாதது நமக்கு முசீபத் அல்ல. கொண்டிருக்கிற ஈமானும் கிடைத்த இந்த பரக்கத்துக்கு என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? கோடான கோடி காலம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும். கொஞ்சம் கூட வசதிகள் வந்ததினால், தனிமை கிடைத்ததினால் இப்படி வாழலாம், இவரோடும் பயணிக்கலாம், இப்படி ஒரு வாழ்வை அமைத்துக் கொள்ளலாம் என்று இளைஞர்கள் இளைஞர்கள் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டு போயிருப்பவர்கள் இந்த திண்ணை தோழருடைய வரலாறை கொஞ்சம் எடுத்து பாருங்கள். அத்துணையும் அல்லாஹ்வுக்காக தியாகம் செய்தார்கள். எனவே மஸ்ஜிதோடு இறை இல்லத்தோடு கட்டி போடப்பட்டவர்கள் முஅல்லக்கம் பில் மசாஜித். 7 பேருக்கு நாளை மறுமையில் அர்ஷுடைய நிழல். அதில் ஒருவர் யாரு? பள்ளிவாசலோடு பிணைக்கப்பட்டவர். அந்த பிணைக்கப்பட்ட இளைஞர்களாக பெரியவர்களாக நம்மை நாம் ஆக்குவோம். அசாபு சுஃபாவுடைய திண்ணை தோழர் வரலாறை படிப்போம், ஈமானுக்கான உரம் ஏற்றுவோம். இன்ஷா அல்லாஹ் எங்கள் தலைவரோடு இன்ஷா அல்லாஹ் சுவனத்தில் நாங்களும் இருக்க வேண்டும். அந்த அசாபு சுஃபாவுடைய வரலாற்று பின்னணி பின்னால் பெரும் பரக்கத்தை கொடுத்தான். இதுவே நிரந்தர வாழ்க்கை அல்ல. அல்லாஹ் நாடினால் உலகத்தில் நமக்கு சிறப்பை தருவான். இங்கு ஒருவேளை சிறப்பு தராமல் கஷ்டப்பட்டாலும் கூட எங்கு கிடைக்கும்?
மறுமையில கிடைக்கும் என்ற அசாத்தியமான நம்பிக்கையை இதை கேட்கக்கூடிய ரிசுக்கின் மீது நம்பிக்கை சரியாக இல்லாட்டா ஈமான் பலகீனப்பட்டுரும். பொருளாதாரத்தை யார் தர்றா எப்படி தர்றாங்கிற சிந்தனை சரியா இல்லைன்னா எப்படினாலும் கல்பு மாறிடும், ஈமான் மாறிடும். அதுதான் அன்னைக்கு பிரச்சனை. இதை அசாபு சுப்பாவிலிருந்து பின்பற்றினால் இன்ஷா அல்லாஹ் பாடமும் பயிற்சி நமக்கு கிடைத்துவிடும். அந்த சத்திய சஹாபா கூட எழுப்பப்படுவோமாக. அவர்களோடு மறுமையில் அல்லாஹ் நம்மை சொர்க்கத்தில் சேர்ப்பானாக. எங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சொர்க்கத்திலும் அல்லாஹ் எங்களை ஒன்று சேர்ப்பானாக. அல்லாஹு தாலா எங்கள் பாவங்களை மன்னித்து எங்கள் ஈமானை உறுதிபட வைத்து தந்த நிஅமத்துக்கு நன்றி செலுத்தி ஈமானுடைய உரத்தோடு எங்களுடைய வாழ்வை நாங்கள் கழிப்போம். எதிர்த்து வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் ஈமானை கொண்டு சாதிப்போம். நம்பிக்கை வலுப்படுத்தி சாதிப்போம். அப்பேற்பட்ட கூட்டத்தை மஹல்லாவிலே, சமூகத்திலே, ஜமாஅத்திலே, குடும்பத்திலே அல்லாஹ் எங்களை ஆக்கி தருவார் வேண்டும் என்ற துவாவோடு வாக்கூலி கௌலி ஹாதா வாஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் வஸ்தக்ஃபிருஹு இன்னஹு ஹுவல் கஃபூர் ரஹீம். ரப்பனா ظلمنا அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன் நார். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.